எழுபத்தி ஒம்போதாவது ஆண்டு இந்திய சுதந்திரத்தை கொண்டாடும் இந்த வேளையில் கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு ஜூலை கலவரத்தில் இலங்கையில் இருந்து உயிர் தப்பி வந்த தமிழர்கள் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள், நாற்பது ஆண்டுகளாக தமிழகத்தில் முகாம்களில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். கிட்டத்தட்ட நூற்றி பத்து முகாம்களில் கிட்டத்தட்ட எண்பதாயிரத்திற்கு மேற்பட்ட ஈழத்தமிழர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யாருக்கும் இதுவரை இந்திய அரசு குடியுரிமை வழங்கவில்லை. அதேபோல இலங்கையிலிருந்து உயிர் தப்பி ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்றவர்கள் எல்லாம் குடியுரிமை பெற்று அந்த நாட்டிலே டாக்டராக, இன்ஜினியராக மட்டுமல்ல, அந்த நாட்டில் பாராளுமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் ஆக முடிகிறது. ஆனால் தமிழகத்தில் தப்பி வந்தவர்கள், இங்கு நாம் தொப்புள் கொடி உறவுகள் என்று சொல்கிறோம், ஆனால் அவர்கள் தொடர்ச்சியாக அகதிகளாகவே முகாம்களில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள், எந்தவித உரிமையும் இல்லாதவர்களாக. அவர்கள் அசையும் சொத்தோ அசையா சொத்துக்களோ கூட வாங்க முடியாத ஒரு நிலை இன்றைக்கும் இருக்கிறது. ஆகவே இல இந்தியாவில் வாழக்கூடிய இலங்கை தமிழர்களுக்கு சிறப்பு முகாமிலும் சரி அல்லது முகாமிலும் சரி அல்லது வெளியில் தங்கியிருப்பவர்களுக்கு குடியுரிமை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும், சிறப்பு முகாம் என்ற சித்திரவதை முகாமில் அடைக்கப்பட்டுள்ள ஐந்து ஈழத்தமிழ் பெண்கள் உள்ளிட்ட ஈழத்தமிழர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்று நாங்கள் ஈழத்தமிழர் பா ஈழ அகதிகள் பாதுகாப்பு குழு சார்பாக இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம்.